திருவாரூர் கொடிக்கால் பாளையத்தில் உள்ள முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் நூற்றாண்டு பழமையானது. இங்கு ஆண்டுதோறும் முஸ்லிம்கள் மற்றும் ஹிந்துக்கள் தங்களின் வீடுகளில் சர்க்கரை பொங்கல் வைத்து பள்ளிவாசல் கொண்டு வருவர். அங்கு சர்க்கரை பொங்கலுக்கு பாத்தியா ஓதி அல்லாவிடம் துவா கேட்பர். பாத்தியா ஓதப்பட்ட சர்க்கரை பொங்கலை அனைவருக்கும் வழங்கி மன நிறைவு பெறுவர். இவ்விழா பாச்சோறு விழா என அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு பாச்சோறு விழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமரிசையாக துவங்கியது. விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த முஸ்லிம்கள் மற்றும் ஹிந்துக்கள் பங்கேற்றனர். இரு தரப்பினரும் தங்கள் வீடுகளில் இருந்து சர்க்கரை பொங்கல் செய்து பள்ளிவாசலுக்கு ஊர்வலமாக எடுத்து வந்து பாத்தியா ஓதி வழிபட்டனர். விழாவையொட்டி திருவாரூர் கொடிக்கால் பகுதி விழா கோலம் பூண்டது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மொஹிதீன் அவர்கள் பள்ளிவாசல் ஊர் உரிமை ஜமாத் மாசூம் சாஹிப் இன்னைக்கு மாசூம் சாஹிப் அவருடைய கத்திரி விழா சிறப்பாக நடந்தது. ஜமாத்தார்கள் அனைவருக்கும் வெளியூர்லேருந்து உள்ளூர் வெளியூர் வாசிகள் எல்லாம் கலந்து கொண்டாங்க. ஜமாத்தார்கள் ஒத்துழைப்புடன் இன்ஷால்லா காவல்துறை மற்றும் அனைவரும் கலந்து கொண்டாங்க. நிர்வாகி கமிட்டிகள் மற்றும் செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாம் கலந்து சிறப்பாக முடி முடிவுற்றது. மன மத நல்லிணக்கத்தோடு இந்த இந்த பாச்சோறு பெருநாள் திருவிழா சிறப்பாக நடந்தது.